திரு எஸ்கேபி, உங்கள்கிட்டேருந்தே தொடங்குறேன். இது ஒரு கலவர ஆய்வு, கள ஆய்வல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். அப்புறம் தொடர்ச்சியாக அதிமுகவுடைய உட்கட்சி சிக்கல்களில் ஒரு ஆர்வத்தை திமுக காட்டக்கூடியதாக பார்க்க வேண்டியிருக்கா? இதை எப்படி பார்க்க வேண்டும்?
இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சரோட பிறந்த நாள். அந்த கொண்டாட்டத்தின் நடுவே அவர் கலந்து கொண்ட ஒரு விழாவில் அவர் வந்து வழக்கமான ஒரு பேச்சு பேசும்பொழுது இந்த ஒரு அதிமுகவை பற்றியான ஒரு கேள்வி வரும்போது அது அளித்த பதில் தான் அது. அது கல ஆய்வு அல்ல.
இப்போ ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றது உங்கள் கட்சிக்கான ஒரு இலக்கு அல்லது நம்பிக்கை, அது வரைக்கும் அதை புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதிமுக பற்றிய விமர்சனங்களை
அதை தான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு ஒரு இப்போ நிறைய அவங்க அந்த கள ஆய்வுன்ற பெயரில் அவர்கள் நடக்கக்கூடிய கூட்டங்களில் வரக்கூடிய பல செய்திகளை பற்றி ஒரு ஒரு ஒன்லைனர், ஒரு கமெண்ட். அது கலவர ஆய்வு என்பது ஒரு கமெண்ட் தான். மற்றபடி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் எந்த ஒரு அக்கறையும் இல்லை. ஏன்னா எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுடைய வழியை டோன் செட் பண்ணிட்டார். ஏற்கனவே எங்களுக்கான எலெக்ஷனுக்கான டார்கெட் செட் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து அத்தனை 234 தொகுதிக்கும் தொகுதி பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா தொகுதிகளிலும் நாங்கள் ஏற்கனவே பொது உறுப்பினர் கூட்டம் முதற்கொண்டு அத்தனை பொது உறுப்பினர் கூட்டங்களையும் போட்டு முடித்திருக்கிறோம். பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம், அதாவது மாவட்ட அளவிலான செயற்குழு கூட்டங்கள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தனை முன்னேற்பாடுகளும் நாங்கள் முடித்து விட்டு நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறோம். இன்னும் சொல்ல போனால் பிரச்சாரத்தில் என்னென்ன பிரச்சாரங்களை செய்ய வேண்டும், என்னென்ன உத்திகளை எடுக்க வேண்டும், புதிய முகங்களை கொண்டு வர வேண்டும் என்றதற்காக இளைஞரணியிலிருந்து ஒரு 182 புதிய பேச்சாளர்களை கொண்டு வந்திருக்கிறோம். அந்தளவுக்கு ரொம்ப ப்ரோஆக்டிவாக இந்த வரக்கூடிய தேர்தலை வந்து சந்திப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. அதிமுகவை பற்றியான கமெண்ட் வந்து இன்றைக்கு துணை முதலமைச்சர் சொன்னது
இல்லை, அது ஒரு கடந்து போகக்கூடிய கமெண்ட்கள் அல்ல, விமர்சனமாக தானே வைக்கிறார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இது வந்து தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து துணை முதலமைச்சரை பற்றி எந்த பேட்டியாக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் அவர் தொடர்ந்து டார்கெட் பண்ணி அவர் பேசிட்டு இருக்கிறார். அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பதில் கொடுக்க வேண்டிய ஒரு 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 சூழ்நிலை தான் வருது.
இல்லை, எது எதிர்வினை எது தாக்குதல்ங்கிறது தான் இன்னைக்கு விவாதம்.
இல்லை,
யார் ஆரம்பிக்கிறீங்க, யார் தொடர்கிறார்கள்?
அது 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 ஆக்சுவலாக வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் இருக்குது. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி ஒரு மாவட்ட அளவில் ஒரு கூட்டம் நடக்கும்போது
இல்லை, ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களா ஒரு பிரதான எதிர்கட்சியை? எக்ஸிஸ்டன்ஸ் கிரைசிஸ்ங்கிறது ஒரு பெரிய சொல்லாடல்.
ஆமாம் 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 அது நீ அதை
அது வந்து ஒரு அது தன்னுடைய இருப்புக்காக போராடுகிறதுங்கிற கருத்தை மீண்டும் மீண்டும் வைக்கிறீங்களே.
ஆமாம் நான் தொடர்ந்து அதை சொல்லிட்டு வரேன். இது வந்து இப்போ அந்த தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா கலா ஆய்வு கூட்டங்களையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் அதை தான் தொடர்ந்து காட்டுது.
இல்லை சார், இப்போ வந்து நிர்வாகிகள்கிட்ட இருக்கக்கூடிய போட்டி அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போ கட்சி வந்து வலுவாக இருந்தால் தான் நிர்வாகிகள் போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
அப்படி நம்பிக்கிட்டு இருந்தால் அந்த மாதிரி ஒரு இதுதான் நம்ம கட்சி வந்து இன்னும் சொல்லப்போனால் RV உதயகுமாரோ செல்லூர் ராஜாவோ சொன்னாங்க, இது வந்து எங்கள் ஜனநாயகத்தில் வந்து இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள்லாம் அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை அந்த வந்து அப்படி எடுத்துக்கொண்டால் அவர்கள் அவர்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்கள்னு அர்த்தம். ஏன்னா களத்தில் என்ன மக்கள் அவர்களோட தொண்டர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்றது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதை வந்து எதனால அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க என்ன என்றதை ஆய்வு செய்வதற்காக தான் அந்த குழு அங்கே போயிருக்குது.
சரி,
அப்போ அவர்கள் உண்மையிலேயே அதை அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாங்கன்னா அது கட்சிக்கு நல்லது.
ஓகே.
அதெல்லாம் இல்லை, இது எல்லாமே ரொம்ப சகஜம்தான், எங்களுக்கு இதை ஒரு பிரச்சனை இல்லைன்னு அப்போ அவங்க எடுத்துக்கினாங்கன்னா மறுபடியும் நான் சொல்கிற அதே பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ஒரு லீடர்ஷிப்பு அன்ப்ரூவன் லீடர்ஷிப்பாக இருக்கிறார் edappadi palanisamy. அவர் 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்துவிட்டு ஏறக்குறைய 3 ஆண்டு காலம் பொதுச் செயலாளராக தொடர்ந்து அவர் வந்து கட்சியில் வந்து கட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பில் இருந்து கூட பெரிய தேர்தல் வெற்றிகளை அந்த தொண்டர்களுக்கு கொடுக்கல.
இல்லை, கட்சிக்குள்ள அவருடைய தலைமையை உறுதி செய்திருக்கிறார். இப்போ தேர்தல் காலத்தை பற்றி நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க.
அதில் எந்த அதில் நாங்கள் சேலஞ்ச் பண்ணல, அது அவங்க கட்சியோட விஷயம்.
அதுதான் திரு வேலுமணி சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தலை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அதனால நாங்கள் அதை கண்டுக்கவே இல்லை, சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம், அதில் நாங்கள் எங்களுடைய பலம் என்னங்கிறத நிரூபிக்கிறோங்கிறார் அவர்.
இல்லை, எல்லா தேர்தலை பற்றியும் இல்லை. தொடர்ந்து 2 பெரிய நாடாளுமன்ற தேர்தல்கள், தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் முதற்கொண்டு உள்ளாட்சி தேர்தல்கள், எந்த தேர்தல்களிலும் ஒரு வெற்றி என்பது அடிப்படை தொண்டனுக்கு வந்து ஒரு அவசியமான ஒன்று, ஒரு ஆக்சிஜன் அது.
சரி
அந்த வெற்றியை வந்து எல்லா நேரத்திலையும் எல்லா கட்சியும் வெற்றியும் பெற முடியாது, அது யதார்த்தம்.
சரி,
திராவிட முன்னேற்ற கழகம் பல தோல்விகளை சந்தித்து இருக்கிறது.
எஸ்,
ஆனால் ஒரு தோல்வி சந்தித்தவுடன் அந்த தோல்வியை உடனடியாக அதை சரி பண்ணிக்கிட்டு உடனடியாக அடுத்த வெற்றிக்கான ஒரு பயணத்தையும் அடுத்த வெற்றியை வந்து தொண்டர்கள் கண்ணில் காட்ட வேண்டியது ஒரு கட்சி தலைமையோட கடமை.
ஓகே, ரைட்.
ஒரு நீண்ட காலமாக இவ்வளோ ஒரு பெரிய நீண்ட காலமாக வெற்றிக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் ஒரு கட்சியை நடத்தி கொண்டு போகிற தலைமைக்கு
இல்லை சார், அந்த அப்சர்வேஷனே சரியான்ற, வெற்றிக்கான எந்த அறிகுறியும் இல்லாத ஒரு கட்சியில களத்துல நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு அங்கே நிர்வாகிகள் வந்து நிற்பாங்களா, முண்டி அடிச்சுட்டு வந்து நிற்கக்கூடிய அளவுக்கானதா இருக்குல்ல, அது அவங்க அப்படி சொல்றாங்க.
இல்லை.
திரு நத்தம் விஸ்வநாதனும் உள்ளிட்டவர்களோ.
நான் இல்லை, அதிமுக என்ற கட்சியோட வலிமையை நம்ம வந்து இங்க பேசல, வலிமையை நம்ம யாரும் இங்க எடை போடல, அதை குறைத்து மதிப்பிடவில்லை.
சரி, ஓகே,
அதிமுக ஒரு பெரிய வலுவான கட்டமைப்புள்ள கட்சி. அதிமுக தமிழ்நாட்டில் 2 பெரிய கட்சியில் ஒரு கட்சி.
சரி,
ஆனா அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒரு லோக்கல் லீடர்ஷிப், நீங்க பாத்தீங்கன்னா திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி செகண்ட் லெவல் லீடர்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருப்பாங்க.
ஓகே ஓகே,
ஒரு மாவட்ட அளவில் ஒரு ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க.
சரி,
அவர்கள் முன்னாடி இந்த மாதிரியான சலசலப்புகள் வருவது ரொம்ப அரிது, அரிதினும் அரிது.
ம் ம் ம்
ஆனா அப்படிப்பட்ட ஒரு அரிதான ஒரு நிகழ்ச்சி அதிமுகவில் இப்போ அண்மையில் இந்த கலாய்வு கூட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ எல்லா இடத்துலையும் அந்த சலசலப்பு கைகலப்பாக மாறி அது ஒரு பெரிய அளவில் விவாத பொருளாக வரும்போது அது எல்லாரும் பேச வேண்டியதா இருக்கு.
ஓகே
நான் முதலே சொன்ன மாதிரி அது பியூர்லி அது அவங்க உட்கட்சி ப்ராப்ளம்.
ஓகே ஓகே.
ஆனா அந்த உட்கட்சி பிரச்சனையை அவர்கள் சரியாக
இல்லை, தொடர்ச்சியா திமுக சுட்டி காட்டி கொண்டே இருப்பதனால தான் உட்கட்சி பிரச்சனையில உங்களுக்கு என்ன ஆர்வம் அதிகமா இருக்கேன்னு கேட்கிறேன். அவங்க பிரச்சனை தான் அது.
இல்ல இல்ல அது அது ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட் தான்.
ஓகே, சரி, ரைட், ஓகே, ரைட், பேசலாம்.
ஒரு எதிர்கட்சியை பத்தி பேசும்போது நாங்கள் அதை பேசிதான் ஆகணும்.
முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். திரு ஜவஹர் அலி, அது உட்கட்சியாக இருந்தாலும் அது வெளிப்படையாக தெரியக்கூடிய அளவுக்கான மோதல்கள் தொடர்வது அப்படிங்கிறது சரியா இருக்கா ஒரு கட்சியில் அப்படிங்கிறதும், இந்த பொதுக்குழு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொண்டு வருமா? குறைந்தபட்சமாக நிர்வாகிகள் மத்தியில் நமக்கான இலக்கு இதுதான், எல்லாம் ஒற்றுமையாக வர வேண்டும் அப்படிங்கிறதுக்கானதாகும். ஆண்டுதோறும் கூடக்கூடிய பொதுக்குழு தான் என்றாலும் அதற்கான இலக்காகவும் இது இருக்கா? கட்சிக்கானதா அல்லது கூட்டணிக்கானதா? அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது கலவர பூமி, கலவர ஆய்வு என்று சொல்லியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். அதாவது கலவரம் செய்வதாக இருக்கட்டும், கஞ்சா காய்ச்சுவதாக இருக்கட்டும், அது திமுகவினருக்கு நிகர் மற்றவங்க யாருமே இல்லை என்பதை ஏற்றுக்கிறோம். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை அதன் காரணமாக ஒரு பத்திரிகை அலுவலகத்தை எரிச்சு 3 பேரை சாவடிச்ச கட்சி தான் திமுக. அப்படிப்பட்ட கட்சி ஜனநாயக ரீதியில ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய மக்கள் பேர் இயக்கம், அங்க அவங்க என்ன கோரிக்கை கேட்க போறாங்க? இது எதிர்கட்சியா இருக்கிறோம், ஆளுங்கட்சியா இருக்கும்போது இருந்ததா? இன்னைக்கு நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை சம்பவங்கள் ஏற்பட்டிருக்குன்னு பட்டியல் போடவா
இல்லை, கோரிக்கை முன்வைக்கிறதுல நாற்காலிகள் பறக்க தேவையில்லையே.
சார்? அதான் அவங்க என்ன சொல்றாங்க, அங்க பேச வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறாங்க. பேச வாய்ப்பு கொடுங்க அங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பேச வாய்ப்பு கொடுக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பாகுமா? அப்போ அங்க வந்து சில நேரங்கள்ல தொண்டர்கள் வந்து அந்த உணர்ச்சி வசப்படக்கூடியது ஒரு ஜனநாயக ரீதியிலான ஒரு மரபு. அது வந்து பெருசா நீங்க பெருசுபடுத்தி மிகைப்படுத்தி
இல்லை, ஆய்வு கூட்டத்தில் குறைகளை சொல்றதுக்கு சில பேர் வரலாம், அதுல முரண் வருதுன்றீங்க. குறைகளை சொல்றதுக்கு தானே ஆய்வு கூட்டத்துக்கு வருவாங்க.
அதை தான் சொல்றேனே, குறைகளை சொல்லலாம். ஆனால் குறைகளை சொல்லி ஒவ்வொரு தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் பேசணுங்கும் போது தான் அங்க பேச அனுமதிக்க முடியாத காலத்தினுடைய கட்டாயம் நேரம் அங்கே தடுக்கப்படுகிறது.
சரி, அது ஒரு இடத்துல அந்த சிக்கல் வருதுன்னா புரிந்து கொள்ளக்கூடியது.
அதாவது இது வந்து அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை சார்.
எல்லா கூட்டத்திலையும் ஏன் நடக்க, அதான் பெரும்பாலான கூட்டங்கள்ல.
சார் சார் ஒரு 3-4 சம்பவங்களை தவிர்த்து 72 மாவட்டங்கள் நடந்த கூட்டங்கள்ல எதுவுமே இல்லை.
ஓகே, சரி,
3-4 சம்பவங்கள் தான் தவிர எங்கேயுமே நடக்கல. ஆனா அதிமுக உட்கட்சி பிரச்சனையா இருக்கக்கூடியதுல இதுல உதயநிதி ஸ்டாலின் இது போன்ற திமுக தலையிடுவது நோக்கம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஒரு சிறந்த நீங்க பத்திரிகையாளர், ஒரு நெறியாளர் என்னவா இருக்கிறீங்கன்னா, நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் திசை திருப்பி பிஜேபின்னு ஒண்ணு கொண்டுட்டு போகணும், இல்ல அதிமுகன்னு கொண்டுட்டு போகணுங்கிறது திமுகவுடைய நிலைப்பாடு. எங்க கட்சியில நாங்க என்ன பண்றோம், கட்சியினுடைய பணிகளை மேம்படுத்துவதற்காகத்தான் வந்து நாங்க கூட்டத்தை போடுறோம்.
ரைட் ரைட்.
அப்ப சில சில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு நாங்க. ஆனா உங்களை மாதிரி குடும்பத்தோட சண்டைக்காண்டி 3 பேரை சாவடிக்கலாம் பண்ணலையே, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கலையே. அப்ப நடக்கும்போது நீங்க இதுல தலையிடுறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இன்னைக்கு மழை வெள்ளம் பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, நீங்க கொடுத்த வாக்குறுதியை பத்தி மக்கள் கிட்ட கொண்டு போயிடக்கூடாது.
இல்லை, கருத்து சொல்றதுங்கிறது இப்ப எல்லா கருத்துக்கும் எல்லாரும் சொல்றாங்கல்ல. ஓகே,
நீக்கி வந்து அதானியை நீங்க ஏங்க சந்திச்சீங்களான்னு கேட்கறதுக்கு அவ கோபப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சந்திச்சா சந்திக்கல சொல்ல வேண்டியது தானே
அதான் அமைச்சர் சொல்லிட்டாரு, அதுல நீங்க அப்படின்னு ஒரு கருத்து அவர் சொல்றாரு.
சார். நீங்க என்ன சார் அதானியே நீங்க சந்திச்சீங்களா?
சரி,
அமைச்சர் சந்திச்சார்னா அமைச்சர் என்ன சொல்லுவாரு? அதுக்கு வந்து இல்ல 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 அதற்கு முன்னாடி சந்திக்கிறேன்.
சந்திப்பை பத்தியே சொல்ல, டெண்டர் பத்தி கேட்கறாங்க, அதுக்கான விளக்கத்தை அமைச்சர் சொல்லியிருக்காரு. சரி.
டெண்டரை பத்தி பேசுவார் என்ன சொல்றாரு?